Hello friends, welcome to Soundarya Sowmiyam YouTube channel. சம்மர்னாலே நம்ம மாம்பழத்தை வச்சு மில்க் ஷேக்கு அப்படி இல்லைன்னா மாம்பழ ஜூஸ் இது மாதிரி தான் பண்ணுவோம். வித்தியாசமாக இருக்கட்டுமே, இது மாதிரி மாம்பழம் கனிஞ்ச பழங்களை வச்சு நம்ம சிம்பிளான ரொம்பவே டேஸ்டியான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அது என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு மூன்று மாம்பழங்கள் எடுத்துருக்கேன். நல்லா கனிஞ்ச மாம்பழமாக மூணு எடுத்து இந்த மாதிரி கத்தியில் ஸ்லைஸ் போட்டு ஒரு ஒரு ஸ்பூனால் எடுத்திருக்கேன். நீங்கள் இப்படி தான் வெட்டணுன்றதெல்லாம் இல்லை, நான் வந்து இப்போ வெட்டி காமிக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்திருக்கீங்க. கனிஞ்ச பழம் தான் இதுக்கு இந்த ரெசிபிக்கு தேவை. அதனால் வந்து நீங்கள் வெட்டிட்டு ஸ்பூனால் அப்படி வச்சு வலிச்சு எடுத்தீங்கன்னா மொத்தம் அந்த ஜெல்லுமே வந்துடும், நல்லா அழகாக வந்துடும். நம்மளுக்கு வந்து இந்த தோல் தேவைப்படாது. தோல் இல்லாமல் உள்ளே இருக்கக்கூடிய அந்த மாம்பழக்கூழ் மட்டும்தான் நம்மளுக்கு தேவைப்படுது. இப்படி இந்த மூன்று பழங்களையுமே இதே மாதிரி அடுத்து அறுத்து எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கிட்டு வந்துடலாம். அதில் என்னென்ன சேர்க்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த சம்மரில் கிடைக்கக்கூடிய எந்த ஒரு எந்தெந்த சீசனில் என்ன கிடைக்குதோ அதை நம்ம வந்து நம்ம மறக்காமல் நம்ம எப்படியெல்லாம் சாப்பிடணும்னு நினைக்கிறோமோ அப்படியெல்லாம் செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கணும். அப்படி தான் இந்த மாம்பழங்களும் இந்த சம்மரில் மட்டுமே நம்மளுக்கு அதிகப்படியான மாம்பழங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதை வாங்கி நம்ம வந்து சாப்பிட்டுக்கணும். இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் நல்லா மாவாக அடித்து எடுத்து வந்தாச்சு. அதை ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இதில் என்னென்ன பொருள் சேர்க்கணும் அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டு ஒரு நாலு ஏலக்காய் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்து வந்துடலாம். நாலு ஏலக்காய் மட்டும் போட்டோம்னா நம்ம பொடிச்சு வராது. அதனால் வந்து கூட சர்க்கரை போட்டு நல்லா அடிச்சு எடுத்து வந்துடலாம். இப்போ இந்த மாம்பழக்கூழ் வந்து எனக்கு ஒரு கப் அளவுக்கு கிடச்சிருக்கு. அதுக்கு வந்து அரை கப் அளவுக்கு நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். நான் ஒரு கப்புக்கு அரை கப்புன்ற வீதத்தில் சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ அந்த குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கணும், கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு விஸ்கு வச்சு இந்த மாம்பழக்கூழும் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் கட்டிகள் இல்லாமல் ஒன்று சேர்ந்து வர்றதுக்கு நல்லா கலக்கி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அந்த மிக்சி ஜாரில் ஒரு கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம அதற்கு தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டோம்னா கட்டிகளே இல்லாமல் நல்லா கலந்து வந்துடும். நம்மளுக்கு ஈஸியாக கிளறதுக்கு ரெடி ஆகிடும். இது ஒரு வாரம் வச்சு சாப்பிடலாம். அவ்வளவு சூப்பரான ஒரு ரெசிபி இது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோருக்குமே ரொம்ப பிடித்தமானது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கம்மியான செலவுலேயே பண்ணக்கூடியது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம ஈஸியான செஞ்சிடலாம். இப்போ வந்து நான் இதுக்கு வேர்க்கடலை வேர்க்கடலையும் திராட்சையும் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நான் வந்து வறுத்து எடுக்க போகிறேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு வேர்க்கடலை பிடிக்கலை அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் எப்பயும் போலவே முந்திரி பருப்பு இல்லை பாதாம் பருப்பு இதில் ஏதாவது ஒரு பொருளை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த எனக்கு வந்து இந்த வேர்க்கடலை பிடிக்கும். இதிலே கொஞ்சம் தேங்காயும் நம்ம வெட்டி பல்லு பல்லாக வெட்டி நெய்யில் வறுத்து போட்டோம்னாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் உங்கள் உங்களுக்கு பிடிக்கிற பொருள் பாதாம், முந்திரி, வேர்க்கடலை எதாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதே பாத்திரத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மாம்பழக்கூழையும் கார்ன்ஃப்ளவர் மாவையும் சேர்த்து அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த சே கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு வெந்த பின்னாடி இதோட இதுக்கோட ஸ்வீட்னஸ்க்கு வந்து நான் அரை கப் அளவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இன்னும் நீங்கள் உங்களுக்கு ஸ்வீட்னஸ் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னாக்கா ஒன்றே ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு கூட நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரையோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சர்க்கரையும் நல்லா மெல்ட் ஆகி இந்த மாம்பழக்கூழும் ஒன்று சேர்ந்து நல்லா வந்து வெந்து நல்லா வந்து நம்மளுக்கு இலகி பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு வேகிற மாதிரி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து அடுப்பை வந்து மீடியமான தீயில வச்சு நம்ம எரிச்சுக்கலாம். ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாது, ரொம்ப ஸ்லோவாகவும் வைக்கக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடித்த அந்த ஏலக்காய் தூளை பொடியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டாக்கா ரொம்பவே வாசனையாக இருக்கும். இப்போவே ஆல்ரெடி எல்லாருமே கண்டுபிடிச்சிருப்பீங்க இது என்ன ரெசிபி அப்படின்னு சொல்லிட்டு. நானே சொல்லிடுறேன். இது வந்து மாம்பழத்தில் செய்யக்கூடிய அல்வா தான், மாம்பழ அல்வா தான் இந்த அல்வா. ரொம்பவுமே கம்மியான செலவில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சுமே ஈஸியாக செய்யக்கூடியது. நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரங்குள்ளையுமே நம்ம வீட்டில் இதை ரெடி பண்ணோம்னா அவங்க வீட்டுக்கு வரங்குள்ளையுமே நம்ம இந்த ரெசிபியை செஞ்சிடலாம். ரொம்பவுமே டேஸ்டியானது. ஒரு மூணு மூ மூணே ஸ்பூன் போதும், நெய் இருந்தால் போதும். நெய் ஊற்றாமலும் பண்ணலாம். கொஞ்சம் மூணு ஸ்பூன் ஊற்றுனோம்னா கொஞ்சம் வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு ஒரு வாரம் வச்சு சாப்பிட்றதுக்கு இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் ஒரு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றுறோம். நெய் இல்லைனாலும் கவலைப்படாதீங்க. நம்ம யூஸ் பண்ணுற கோல்டு வின்னர் அந்த மாதிரி சன்ஃப்ளவர் ஆயில் எதாக இருந்தாலும் அதை ஊற்றி கூட நீங்கள் கிளறிக்கலாம். நெய் தான் ஊற்றணுன்றது அவசியம் இல்லை. இப்போ நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா கிளறணும். இந்த பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு நம்ம வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிளறணும். ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போவே இந்த ஸ்டேஜில் இறக்குனா கூட கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா கிளறுவோம். இன்னும் ஒரு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நல்லா கிளறி எடுத்துட்டு இந்த வறுத்து வச்சுருக்க அந்த வேர்க்கடலை, நான் வந்து வேர்க்கடலை தான் போட்டிருக்கேன் இல்லையா, அந்த வேர்க்கடலையை நம்ம சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு வந்து ட்ரே பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடியே நம்ம உங்ககிட்ட ட்ரே இருந்ததுன்னா அதில் நெய் தடவி ரெடி பண்ணுங்க. ட்ரே இல்லைன்னா என்கிட்ட இல்லாதனால தட்டில் நம்ம சாப்பிடக்கூடிய தட்டில் தான் நெய் தடவி அந்த வேர்க்கடலையும் கொஞ்சம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரெடியான உடனே அந்த தட்டில் எடுத்து ஊற்றுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ரெடி ஆகி எடுத்து வச்சுட்டேன். உங்ககிட்ட ட்ரே இருந்ததுன்னா நீங்கள் அதில் கூட ஊற்றிக்கலாம். ட்ரே இருந்ததுன்னா இன்னும் வசதியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இந்த ரெடி பண்ண அந்த தட்டில் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. மாம்பழம் மாம்பழ ஹல்வா ரெடி ஆகிடுச்சு. இப்போ அந்த ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தட்டில் நம்ம ஊற்றி நல்லா காயணும். ஒரு நாலு மணி நேரமாவது மேக்ஸிமம் காயணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த அல்வா பதத்துக்கு கரெக்டாக கெட்டியாகி நம்மளுக்கு வரும். அப்படி இல்லைன்னா அதுக்கு முன்னாடியே நம்ம கட் பண்ணிட்டோம்னா அது கொஞ்சம் சிதைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஒரு நாலு மணி நேரம் நல்லா காயட்டும். இப்போ இந்த வீடியோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருப்பேன், அது வந்து உங்களுக்கு தெரியாது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ முன்னாடியே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து ஒரு எனக்கு வந்து நான் ஒரு ரெண்டு மணி நேரம் காய வச்சு எடுத்துட்டேன். இப்போ கத்தியில் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி அளவுகளில் நான் வந்து ஸ்லைஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ ஸ்மூத்தாக கத்தி இறங்குது பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். கரெக்டான பதத்தில் எடுத்திருக்கோம், கரெக்டாக வெந்திருக்கு. இப்போ நல்லா ஆறிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் வந்து அதை ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அது எவ்வளோ ஸ்மூத்தாக தட்டில் ஒட்டாமல் அந்த அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், அடியில் ஒட்டவே இல்லை. ச பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. நம்ம அதிகமாக கூட நெய் ஊற்றவே இல்லை. அப்படிப்பட்ட அந்த மாம்பழ அல்வாவை நான் சொன்ன மெத்தடில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். உங்கள் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி, டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.